அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம இப்போ பார்க்க போகிற தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் டெக்ஸ் பார்க், அதாவது ஆர் ரோட்டில் இருந்து வெஞ்சமாங்கூடலூர் போகிற வழிங்கண்ணா. அதில் பார்த்தீங்கன்னா ஆர் ரோட்லேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வருங்கண்ணா. நாலு அஞ்சு கிலோமீட்டர் வரும்னு வச்சுக்கோங்கண்ணா. அதுலேருந்து உள்ளே போனோன்னா வெஞ்சமாங்கூடலூர் போகிற வழியில் ரைட் சைடில் உள்ளே இருக்குங்கண்ணா. மொத்தம் பதினோரு ஏக்கருங்கண்ணா. எல்லாமே மரங்கள் இந்த மாதிரி தாங்கண்ணா இருக்குது. பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஒரு பதினாறு மரம் இருக்குங்கண்ணா.
இந்த நல்லா
மாமரம் ஒரு எழுநூற்றம்பது இருக்குங்க. நாவல் மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மரம் இருக்குங்கண்ணா.
எத்தனை லிட்டர்? ஒன்றரை லட்சம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வீடு ஒன்று இருக்குங்கண்ணா. அப்புறம் போர் வந்து நாலு போர் போட்டிருக்காங்கண்ணா மொத்தமாக இருக்குதுங்க. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்கண்ணா. ஸோ தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டரில் தண்ணி தொட்டி வேறு உள்ளே இருக்குங்கண்ணா. தண்ணி தொட்டி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வருட குத்தகைக்கு விட்ருக்காங்கண்ணா. குத்தகை பார்த்தீங்கன்னா வருஷம் பார்த்தீங்கன்னா ஏழு டு ஏழரை லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்கண்ணா. அது இல்லாமல் ரேட்டு வந்து என்னங்கண்ணா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்கண்ணா. ஏக்கர் ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்கண்ணா. நம்ம எதாவது அனுசரித்து பேசலாங்கண்ணா. விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாங்கண்ணா. நன்றிங்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம இப்போ பார்க்க.